ஏய், அந்த பஸ்ஸில் எல்லாரும் அந்த ஆயிலு அப்புறம் கிரீஸ் எல்லாம் தடவி விடுங்கடா, ஏறதுக்கு ரெடியா இருக்கிறானுங்க. முடிஞ்ச கரண்ட் கம்பி வைங்கடா அந்த பஸ்ஸை சுத்தியே.
இதே இதுல போட்டுடலாம் தலைவரே. நவரு, இதே இங்க போட்டுடலாம்.
ஏமா அம்மா ஒரு நிமிஷம்மா, நான் தான் போய் செய்யல, என்னை மதிக்காம போற பாரு.
இது இது ஆ ஆ தலைவர் ஆ சொல்லுங்க தலைவர்.
என்ன என்ன சின்சியரா என்ன எழுதினுக்கிற என்ன?
நம்ம தலைவர் இருக்கார்ல, ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காரு.
ஆமா.
அதை ட்விட்டர்ல எப்படி போடலாம், எந்த லைன் எங்க போடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, அரசியலா ஏங்குறாரா?
ஆ
சரி, என்ன என்ன அறிக்கை இது?
ட்ரம்ப் இருக்கார்ல, ட்ரம்ப் இந்தியா மேல ஐம்பது சதவீதம் வரி போட்டிருக்காராமே, எப்படி போடலாம் அவரு?
ஆமா,
அதுக்குதான் அறிக்கை.
அதை விட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சேம்மா. அதை இனிமே எழுதினானே அப்போ அப்பவே ரியாக்ட் ஆகிக்கணுமே. அது இல்லாம நம்ம என்னென்னமோ நாட்டுல பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, அதுக்கெல்லாம் இல்லாம வெளியூர்ல நடக்கிற பிரச்சனைக்கு போய் குரல் கொடுக்குறாரு. என்னதானோ அதாவது உள்ளூர்ல வேலை போகாத மாடு வெளியூர்ல ஜிங்கு ஜிங்குன்னு சலங்கை கட்டி ஆடிச்ச மாதிரி இருக்குதுமா இது.
கரெக்ட் தலைவரே, நீங்க சொல்றதும் கரெக்ட் தான்.
ஆமா,
இந்த ஆணவ கொலை எல்லாம் நடக்குது, அதுக்கு தானே எதிர்த்து பேசுறதுக்கு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
என்ன என்ன அது ஆம்பளையா? எனக்கு புரியல.
ஆணவ படுகொலை, ஹானர் கில்லிங்.
அதுக்கு நான் பேசலம்மா. இப்ப தமிழ்நாட்டுல என்ன பெரிய பிரச்சனை, இந்த தெருநாய்க்காக ஒரு பெரிய டிபேட்லாம் நடந்துக்குது.
ஆ ம்
அதுதானே இவர் முத அறிக்கை உள்ளிட்டு இருக்கணும். அதை விட்டுன்னு இல்லைன்னா வாக்கு திருட்டுக்கு இப்போ வரைக்கும் வாயே திறக்கல. அதெல்லாம் பண்ணாம ஏதோ வெளிநாட்டுக்காரனுக்கு அறிக்கை வெளியிற, ஏன்னா அவன் திருப்பி கேட்க மாட்டான், அடிக்க மாட்டாங்கன்னு. பா அப்புறமா ஏதோ ஒன்று கேட்க நினச்சேன்.
ம் சொல்லுங்க.
நம்ம கட்சிக்கு ஏதோ சின்னம் ஒதுக்க போறதா தகவல் வெளியாகிக்குது, என்ன சின்னம்?
ஆமா தலைவரே, விசில் தர போறாங்களா நமக்கு?
விசிலா?
ஆ.
விசிலச்சா கொஞ்சம் விசிலே வருதா? ஏ சரி, ஆ போ போ. ஏ நம்ம தலைவர் இருபத்தையாயிரம் வாக்கு ஒரு மாவட்ட செயலாளர் சொல்லிக்கிறாரு. யாருக்கெல்லாம் மாவட்ட செயலாளர் வேணுமோ தனியாக வந்து என்ன பாருங்க. ஆ.